மெய்ப்பொருள் நாயன்மார் இவருடைய குரு பூஜை கார்த்திகை மாதம் வருகின்ற உத்திர நட்சத்திர அன்னைக்கு கொண்டாடுறாங்க. இவர் சேதி நாடு அப்படிங்கிற நாட்டை ரொம்பவும் சிறப்பாக அரசாண்டு வந்தார். வேளாளர் மரபை சேர்ந்தாலும் இவர் ஒரு குறுநில மன்னர். திருக்கோவிலூர் தான் இவருடைய ஆட்சி நகரமாக இருந்தது. இவர் ஒரு தீவிரமான சிவபக்தர். சிவனடியார் கோலத்தில் யார் இருந்தாலும் எந்த இடம்னு பார்க்காம அவங்களுக்குரிய மரியாதையை ரொம்ப பணிவாக கொடுத்துடுவார். அது போர்க்களமாக இருந்தாலும் சரி, ஏன் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்கள், ஆண் பெண் எந்த வேறுபாடும் கிடையாது. சிவனடியார் அப்படின்னா சிவனடியாருக்கான மரியாதையை உடனே தந்துடுவார் இவர். பல மன்னர்கள் இவருடைய நாட்டை எப்படியாவது அடைஞ்சிடணும், போரில் வெற்றி பெற்று அப்படின்னு நிறைய முறை படையெடுத்திருக்காங்க. ஆனால் எல்லா போர்களிலும் மெய்ப்பொருள் நாயனார் தான் வெற்றி பெற்றிருக்காரு. பல பகைவர்களில் ரொம்பவும் வலிமையானவரான முத்துநாதன் அப்படிங்கிறவரும் ரொம்ப முறை முயற்சித்துக்கிட்டே இருந்தார். ஆனால் எப்படியாவது இவருடைய நாட்டை அடைஞ்சிடணும், இவரை தோற்கடிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு வந்தார். படை வலிமையை கொண்டு கூட அவரால் போர் தொடுத்தும் அவர்கிட்ட தோத்து தான் போனார் முத்துநாதன். ஆனாலும் அவருடைய அந்த வெற்றி பெறணுங்கிற வெறி அவரை விட்டு போகலை. என்ன செய்யலாம் ரொம்ப யோசிக்கிறாரு. பகைவனுடைய பலம் பலவீனம் ரெண்டும் தெரிஞ்சாதானே ஜெயிக்க முடியும். உட்கார்ந்து யோசிக்கிறாரு, ஆழ்ந்த சிந்தனையில் இருக்காரு. அவருடைய படை வலிமையை நம்மளால் எதிர்கொள்ள முடியாது, அவர் கூட போரிட்டாலும் நம்மளால் ஜெயிக்க முடியல. என்னதான் செய்யலாம்? சரி, தீய வழிகளில் ஈடுபாடு ஏதாவது இருக்கா? அவருக்கு தீய பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருக்குன்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. சுத்தமான சிவனடியார், சிவபக்தி ஒன்றே அவருடைய பலம் பலவீனம் எல்லாமே. இது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. சிவனடியார்களை பார்த்தா அது போர்க்களமாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவரை குனிஞ்சு வணங்கி ரொம்ப பணிவாக மரியாதை செய்வார் மெய்ப்பொருள் நாயனார். இதை புரிஞ்சுக்கிட்டாரு. என்ன செய்கிறாரு? சிவனடியாரா தன்னை அலங்கரிச்சுக்கிறாரு. அந்த வேடம் தரித்துக்கிட்டு உள்ளே போகிறாரு. அந்த ஊருக்குள்ளே வந்தாச்சு, உள்ள செய்தி நாட்டுக்குள்ளே வந்தாச்சு, திருக்கோவிலூர் வந்தாச்சு. அங்கே அரண்மனைக்குள்ளே போக போகிறார். மற்ற எல்லாரையும் முழுமையாக சோதனை பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ளே விடுவாங்க. ஆனால் சிவனடியார்களை சோதிக்க கூடாது அப்படிங்கிறது மன்னன் கட்டளை. யாரும் சோதிக்கலை. பல வாயில்களை தாண்டி உள்ளே போகிறாரு. யாருமே சோதிக்கலை, அவரை உள்ளே விடுறாங்க. அரண்மனையோட அந்தப்புறம் நெருங்க போகிறாரு. அப்போது தத்தன் அப்படின்றவர் இருக்கார். இவர் மன்னருடைய ரொம்பவும் நம்பிக்கைக்கான ஒருத்தர். அவருக்கு இவரை பார்த்ததும் சந்தேகம் வந்துடுது. சிவனடியார் ரூபத்தில் இருக்கிறதுனால சந்தேகப்படக்கூடாது. ஆனால் இவரை பார்த்தா அவருக்கு சந்தேகம் மட்டும்தான் வருது. என்ன செய்யறது, தடுக்கவும் கூடாது, அரச கட்டளை. ஆனால் உள்ள விடவும் மனசில்லை, அரசருக்கு ஆபத்து வந்துடக்கூடாது இல்லையா, அரசருடைய பாதுகாப்பு தன் கடமை அப்படிங்கிறதுனால அந்த நேரம் சரியா மன்னர் உறங்கிக்கிட்டு இருந்தார். பொய்யும் கூறக்கூடாது, இந்த உண்மையை கூறுறாரு. அரசர் தூங்கிட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் பொறுத்தருளுங்க அப்படின்னு வேண்டி கேட்குறாரு, மன்றாடி கேட்குறாரு. சந்தேகமே இருந்தாலும் சிவனடியாருக்கான மரியாதையுடன் கூறுறாரு தத்தன். ஆனால் இந்த சிவனடியார் என்ன பண்ணுறாரு, கேட்க மாட்டாரு. இவர் தான் நிஜமான சிவனடியாரே இல்லையே. நேராக சொல்ல சொல்ல உள்ளே போகிறாரு, அந்த புறத்துக்குள்ளே போகிறாரு. அங்கே போனால் அரசி இருக்காங்க. அவங்க என்ன சொல்லி இருக்கிறோம், மகாராணி, அதாவது மன்னனின் மனைவி. அவங்க மன்னர் தூங்குறாருங்க, கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லலை. சிவனடியாரை பார்த்ததும் இதோ தூங்கிட்டு இருக்காரு, எழுப்புறேன்னு குடுகுடுன்னு போயிட்டு உடனே எழுப்பிடுறாங்க மன்னனை. மன்னரும் அடிச்சு பிடிச்சி எழுந்துக்கிறாரு. என்னது சிவனடியார் வந்திருக்காரா, நான் தூங்கிட்டு இருக்கேனேன்னு அவருக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு. அந்த பதற்றத்தோடையே போயிட்டு முகத்தை கழுவிட்டு வந்து அந்த சிவனை காக்க வைக்கக்கூடாதுன்னு வேக வேகமாக திருநீரெல்லாம் பூசிக்கிட்டு வந்து பணிவாக வணங்குறாரு. வந்ததும் முத்துநாதன் உட்கார்ந்துருக்காரு. அவர் எந்த விதமான சந்தேக கண்ணிலையும் பார்க்கல. ஏன்னா வந்திருக்கிறது சிவனடியார். சிவனடியாரை வேண்டி கேட்குறாரு, நான் இங்கே வந்ததுக்கு ரொம்பவும் நன்றி, எனக்கு மகிழ்ச்சி, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அவர் கையில் ஒரு ஓலைச்சுவடி வச்சுருந்தார். அதை காட்டிட்டு சொல்கிறாரு, இது வந்து சிவன் அருளிய அரிய உபதேச பொருள், இதை நான் உபதேசிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், உனக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன், சிவபெருமானே அருளியது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு மெய்ப்பொருள் நாயனாருக்கு. எல்லார்கிட்டையும் தேடி தேடி போய் கேட்டாலும் கிடைக்காத ஒன்று, ஒரு அமிர்தம் போன்றது எனக்கு உங்கள் மூலமாக கிடைக்க பெற போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமா தயை கூர்ந்து விரைவாக எனக்கு கூறுங்கன்னு ரொம்பவும் விரும்பி கேட்குறாரு, பணிவாக கேட்குறாரு. உடனே சொல்கிறாரு அந்த சிவனடியார் சொல்கிறாரு, இதை யார் முன்னிலையிலும் சொல்லக்கூடாது, இது ரொம்பவும் ரகசியம், நீயும் நானும் மட்டும்தான் இருக்கணும், மகாராணி உன் மனைவி கூட இருக்கக்கூடாது அங்கே அப்படின்னு சொல்லிடவும் மனைவியை பார்க்குறாரு. அவங்க தன் கணவனுடைய எண்ணத்தை கண்களால் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் போயிடுறாங்க. காவலாளிகள் எல்லாரும் பக்கத்தில் இருந்த எல்லாரும் போயிடுறாங்க. அந்த நம்பிக்கையானவர், யாருக்கு சந்தேகம் வந்தது தத்தன், அவரும் என்னதான் சந்தேகம் இருந்தாலும் மன்னரின் கட்டளைக்கிணங்க வெளியே காத்துக்கிட்டு இருக்காரு. சிறிது நேரம் போகுது, எல்லாரும் வெளியே போயாச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த ஓலைச்சுவடி கட்டி வச்சிருந்தார் இல்லையா, அதை அந்த சிவனடியார் எடுக்கிறாரு. உள்ளே இருந்து பார்த்தா ஒரு கத்தி. அதை எடுத்து அந்த நேரம் மெய்ப்பொருள் நாயன்மார் பணிவா குரு கிட்ட உபதேசம் வாங்குற மாதிரி கீழே உட்காந்து பணிவா கையை கூப்பி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த கத்தியை எடுத்தவர் குத்திடுறாரு. ஒரே ஓங்கி குத்துனதுல ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்துடுறாரு மெய்ப்பொருள் நாயனார். இதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு கொடுமையானது.
அப்போவும் அந்த முத்துநாதன் வந்து சந்தோஷத்துல அவரை வீழ்த்திட்டோம், வெற்றி பெற்றுட்டோங்கிற ஒரு ஆனந்தம், அப்படியே கர்ஜிக்கிறான். என்ன செய்யறது பாத்தியா, இத்தனை நாள் உன்னை தோக்கடிக்கவே முடியாம இருந்ததே, யாராலையும் தோக்க முடியாதுன்னு நினைச்சியா, பாத்தியா நான் உன்னை தோக்கடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவத்துல பேசினார். அப்போ மெய்ப்பொருள் நாயன்மார் சொல்றாரு, இப்பவும் ஜெயிச்சது நான் தான். நீ பகைவனா இருந்தாலும் உள்ள வர்றதுக்கு, என் நாட்டுக்குள்ள வர்றதுக்கு உனக்கு தைரியம் கிடையாது. சிவனடியார் வேஷத்துல வந்த மாறு வேடமிட்டு தான் இந்த அரண்மனைக்குள்ளேயே உன்னால் உள்ள நுழைய முடிஞ்சுது. நான் என் உயிரை கொடுத்தது முத்துநாதன் அப்படிங்கிற பகைவன் கிட்ட கிடையாது, சிவனடியார் ரூபத்துல வந்த சிவனடியாருக்கு தான் அப்படின்னு சொல்லி அப்பவும் அவரை வந்து கொலைக்காரன்னு சொல்லலை, பகைவன்னு சொல்லலை, சிவனடியார் அப்படின்னு அவருக்கான மரியாதையை கொடுக்குறாரு. அதே நேரத்துல தத்தன் வராரு. உள்ள வந்து இந்த காட்சியை பார்த்ததும் அவருக்கு அடங்காத கோபம். தன்னுடைய உடைவாளை எடுத்துக்கிட்டு வராரு வேகமா. உடனே மன்னர் தடுக்கிறார். இவர் நம்முடையவர், இவரை வந்து நம்ம எந்த விதமான ஆபத்துக்கும் உள்ளாகக்கூடாது, இவர் சிவனடியார், இவருக்கான மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்துறார். உடைவாளை அவர் உள்ள வச்சிடுறார். இப்பதான் முத்துநாதனுக்கு தான் செஞ்ச தவறே புரியுது. கூனி குறுகுறார் வெக்கத்துல, என்ன ஒரு காரியம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த தயக்கம் அவருடைய முகத்துல தெரியுது. அந்த நிலைமையிலும் அவ்வளவு ஒரு உயிர் போற வழியிலும் மெய்ப்பொருள் நாயனார் கேட்கிறாரு, என்ன தயக்கம் உங்களுக்கு, என்ன வேணும் சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு. ஏன்னா அவர் சிவனடியார் ரூபத்துல வந்திருக்காரு இல்லையா, அதனால. அப்போ சொல்றாரு, நான் செஞ்ச இந்த காரியம் மக்களுக்கு தெரிஞ்சா என்னை அடிச்சு கொன்னுடுவாங்க, நான் இந்த ஊர் எல்லையை ரொம்ப பாதுகாப்பா தாண்டணும், அதுக்கு நீங்க தான் உதவணும்னு சொல்றார். உடனே மன்னன் தத்தனை கூப்பிட்டு கட்டளையிடுறார், சிவனடியாரை ரொம்பவும் மரியாதையா பத்திரமா கொண்டு போய் ஊர் எல்லையில விட்டுட்டு வரணும், எந்த விதமான ஆபத்தும் இருக்கக்கூடாதுன்னு. தத்தனும் அதே மாதிரி கொண்டு போய் விடுறாரு. இதுக்குள்ள ஊர் முழுக்க மன்னருக்கு நேர்ந்த கொடுமை தெரிஞ்சிருது. மக்களை எல்லாமே தன் குழந்தைகள் போல பாவித்து ரொம்பவும் சிறப்பாக ஆட்சி செஞ்சு வந்தார். சிவனடியாருக்கு உரிய மரியாதை கொடுத்தவர். அப்படிப்பட்ட மன்னரை பிடிக்காம இருக்குமா? எல்லாரும் கொதித்து எழுந்துடுறாங்க. கத்தி கல்லுன்னு எல்லாம் எடுத்துக்கிட்டு வராங்க. உடனே அந்த தத்தன் சொல்லிடுறாரு, அரச கட்டளை, பத்திரமா சிவனடியாரை கொண்டு போய் எல்லையில விட்டுட்டு வரணும். அப்பயும் பகைவர், கொலையாளி எந்த விதமான அவச்சொல்லும் சொல்லலை. அரசர் எப்படி சொன்னாரோ சிவனடியார் அதே மரியாதையுடன் எல்லா செயலும் நடந்தது. தத்தன் அவரை விட்டுட்டு வேக வேகமா அரசன் இருக்க அந்தப்புறத்துக்கு வராரு. அங்க வந்து பார்த்தா ரத்த வெள்ளத்துல மெய்ப்பொருள் நாயனார் இருக்காரு. உயிர் போற நிலை இருந்தாலும் அந்த மயக்கத்திலையும் கேட்கிறார், சிவனடியாரை பத்திரமா கொண்டு போய் எல்லையில விட்டாச்சா அப்படின்னு. தத்தன், ஆமா, நீங்க சொன்ன மாதிரியே பத்திரமா எல்லையில விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்றாரு. அவர் கண்ணை மூடுறாரு. சிவபெருமான் அவருக்கு காட்சி தராரு. இந்த உலகத்துல எல்லாரும் பொய்யான பல பொருள்களுக்காகவும் மற்ற இன்பங்களுக்காகவும் சுத்திட்டு இருக்க வேலையில மெய்ப்பொருளான என்ன தேடி வந்த உன் புகழ் என்றும் நிலைத்து நிற்கட்டும்.
என் திருவடியில் என்றும் மெய்ப்பொருளாக நிலைத்து நிற்பாய் அப்படின்னு சொல்லி வரம் தராரு. இது எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுங்க. பகைவராக இருக்கவர் கூட சிவனடியாராக வந்து கொலையே செஞ்சாலும் சிவனடியார் அப்படின்னு சிவனடியாருக்கான மரியாதையை கொடுத்து அவருக்கு சிறப்பு செய்கிற ஒரு நிலை யாருக்கு வரும்? அந்த மனசு தன்னையே குத்தி கொண்டுட்டாரு. இருந்தாலும் அந்த பொறுமையாக அப்பவும் உங்களுக்கு என்ன வேணும்னு அவரை பத்திரமா கொண்டு போய் ஊர் எல்லை வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்கிறாரே, அதுதான் உண்மையான பக்தி. சிவபெருமான் மீது மட்டும் கிடையாது, சிவன் அடியார் மீதும். திருச்சிற்றம்பலம்.